பூமியில் எப்போ 7 தடவை சங்கு சத்தம் கேட்குதோ அப்போ இயேசு திரும்ப வந்துட்டு இருக்காரு. இது ரொம்பவே பயங்கரமாக இருக்கும், கொஞ்சம் கவனமாக கேளுங்க. இயேசு பூமிக்கு திரும்ப வரும்போது வானத்திலேருந்து 7 பேர் 7 சங்கம் ஊதுவாங்க. அது ஒன்று தான் ஊதுவாங்க. முதல் சங்கு ஒருத்தர் ஊதும் போது வானம் இருண்டு வானம் அப்படியே சிவப்பு கலரில் மாறும், ரத்த மழையாக பொழிய ஆரம்பிக்கும். அப்போ மக்கள்லாம் ரொம்ப பதட்டப்படுவாங்க, அவங்களுக்குள்ளேயே சண்டை போட ஆரம்பிப்பாங்க. ரெண்டாவது சங்கு ஊதும் போது கடலில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும், சுனாமி வரும், கடலில் இருக்க தண்ணி எல்லாமே வத்தி போகும். மூணாவது சங்கு ஊதும் பொழுது மக்கள் எல்லாமே தங்களுக்குள்ள தங்களே அடிச்சுப்பாங்க, பல பேர் மன அழுத்தத்துக்கு உட்படுவாங்க. உலகத்தில் பல மக்களிடத்துல நெகட்டிவிட்டி மட்டும்தான் பரவும், கடவுள் நம்பிக்கை முழுக்க முழுக்க கம்மியாகி சுத்தமாக அழிஞ்சு போகும். நாலாவது சங்கு சத்தத்தில் சூரியனோட ஒளி ரொம்ப ரொம்ப மங்கி போய் பகல் நேரமே ரொம்ப கம்மி அளவுக்கு குறைஞ்சு போயிடும், வெறும் இருட்டு மட்டும்தான் இருக்கும். நாட்கள் எல்லாமே வார கணக்கில் ஓடும், வாரங்கள் எல்லாமே வருஷ கணக்கில் ஓடிக்கிட்டே இருக்கும், மாதங்கள் எல்லாமே ரொம்ப கொடூரமான முறையில் ரொம்ப ஸ்லோவாக போகும். அஞ்சாவது சங்கு சத்தத்தில் உலகத்தில் இருக்கிற கடவுள் நம்பிக்கை எல்லாமே முழுக்க முழுக்க அழிஞ்சு போயிடும், எல்லாமே தீய சக்தி நோக்கி ஓடிட்டு இருப்பாங்க, கடவுளை நம்பவே மாட்டாங்க. ஆறாவது சங்கு சத்தத்தில் நாடுகளுக்கிடையே மிகப்பெரிய போர்கள் ஏற்படும், பல மக்கள் உயிரிழந்து போவாங்க. ஏழாவது சங்கு சத்தம் ஊதி முடிச்ச உடனே இயேசு பூமிக்கு கீழே இறங்கி வருவார்.